Friends, welcome to Shree Nandhini cooking channel. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து பாசிப்பருப்பு அரைக்கீரை கடையில் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கப்புறம் இப்போ பாசிப்பருப்பு அரைக்கீரை கடையில் வந்து இப்போ ஹாஃப் கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஹாஃப் கப் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வேக வச்சுக்கலாம். அது வேக வைக்கிறது கூட என்னென்ன ஆட் பண்ணணும்னா 10 சின்ன வெங்காயம், 3 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. அது ஓரளவு வெந்து வந்ததுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருக்க அரைக்கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இறக்கி மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சிட்டு கொஞ்சமாக தாளித்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய், கடுகு, கொஞ்சம் சீரகம் போட்டு கடைஞ்சி தாளித்து ஊற்றிடுங்க. அவ்வளோதான். இப்போ சுவையான பாசிப்பருப்பு அரைக்கீரை கடையல் ரெடி. இது இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு தான் இது ரெடி பண்ணியிருக்கு. இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு வித்து பாசிப்பருப்பு அரைக்கீரை கடையல். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான்.